வெள்ளிக்கிழமை படிக்க வேண்டிய முருகன் பதிகம். அள்ளி வழங்கும் ஆறுமுகத்தரசே விரைசேர் கடம்பணிந்த வள்ளிக் கணவா வடிவேலா வரதச் சரதப் பெருவாழ்வே வெள்ளிமலைதேர் வியன் ஞானம் மேவு பழமார் சோலையனே வெள்ளிக்கிழமை வந்தருள்வாய் வேதநாதபதம் போற்றி. அள்ளி வழங்கும் ஆறுமுகத்தரசே விரைசேர் கடம்பணிந்த வள்ளிக் கணவா வடிவேலா வரதச் சரதப் பெருவாழ்வே வெள்ளிமலைதேர் வியன் ஞானம் மேவு பழமார் சோலையனே வெள்ளிக்கிழமை வந்தருள்வாய் வேதநாதபதம் போற்றி. அள்ளி வழங்கும் ஆறுமுகத்தரசே விரைசேர் கடம்பணிந்த வள்ளிக் கணவா வடிவேலா வரதச் சரதப் பெருவாழ்வே வெள்ளிமலைதேர் வியன் ஞானம் மேவு பழமார் சோலையனே வெள்ளிக்கிழமை வந்தருள்வாய் வேதநாதபதம் போற்றி.